இந்த சிவா பையன் பார்த்தீங்கன்னா வந்தாலே மணி ஏழரை அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். கடிகாரத்தை பார்க்கணுன்ற அவசியமே வந்து கிடையாது. ஹரணிக்காக அப்படியே வெயிட் பண்ணிட்டு கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டு அவனோட கடமையில் அவன் கரெக்டாக இருப்பான். அவளை விட்டு எங்கேயுமே போக மாட்டான். அவன் பக்கத்துலேயே தாங்க வந்து உட்காந்துருப்பான். அதே லீவு டைமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நேரம் வெளியில் வெயிட் பண்ணிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு டே அக்காவுக்கு இன்னைக்கு லீவுடா அப்படின்னா உடனே கிளம்பிடுவாங்க. அப்புறம் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு செடியில் நாலஞ்சு காய் பாவக்காய் இருந்துச்சு. சரி இன்னைக்கு அதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடலாம், இன்னைக்கு வந்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாவக்காயும் இன்னைக்கு அறுவடை பண்ணியாச்சு. இந்த பாவக்காய் வந்து நம்ம வீட்டிலேயே இயற்கையான முறையில் அது ஒவ்வொரு நாள் அவங்களோட வளர்ச்சியெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே வளர்த்து கடைசியாக அதை அறுவடை பண்ணி சமைக்கும் போது அதோட சுவையும் அதோட சந்தோஷமும் சொல்லவே முடியாது, அப்படி இருக்கும். அதே போல் இந்த பாவக்காய் வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ உணவில் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றதுனால இந்த பாவக்காய் கசப்பாகவே இருந்தாலும் அது நல்லது அப்படின்னு சொல்றதுனால நம்ம ஏதோ ஒரு விதத்தில் என்ன பண்ணிடுறோம், பொரியலாவோ வத்த குழம்போ புளிக்குழம்போ செஞ்சு சாப்பிட்றோம், அது நல்லது அப்படின்னு சொல்றதுனால. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அது போல தாங்க நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையிலையும் எத்தனையோ கசப்புகள் வந்து இருக்கும். அந்த கசப்பு கூட ஒரு விதமான நல்லது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கசப்பும் நம்மளுக்கு ஒரு விதமான அனுபவத்தை தரும். அதுக்கப்புறம் இந்த பாவக்காய் பொரியல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொக்குன்னு வச்சுக்கலாம், பொரியல்னு வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் அதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ ஏதோ, நான் பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி வந்து போட்டேன். நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற பாவக்காவையும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான பாவக்காய் பொரியல் வந்து ரெடி. அது நம்ம உடனே பறித்து அப்படியே உடனே செய்யும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சுட சுட சாதத்தில் அப்படியே அந்த பாவக்காவை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.